கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் தாழ்ந்து போவதில்லை, நீங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை. இந்த வார்த்தையை தாவீது ராஜா சொல்லுகிறார். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், கர்த்தர் எனக்கு தலைவராயிருக்கிறார், ஆகையினாலே நான் தாழ்ந்து போவது இல்லை, நான் தாழ்ந்து போவதில்லை என்று சொல்லுகிறார். தாவீது ஒரு சாதாரணமான ஒரு நிலைமையில் இருந்தார். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். அந்த தாவீதை கர்த்தர் அரசனாய் மாற்றினார். அவர்தான் இந்த வார்த்தையை எழுதுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். நான் தாழ்ந்து போக மாட்டேன். நான் தாழ்ந்து போகாமல் இருப்பதற்கு காரணம், கர்த்தரை நான் மேய்ப்பராய் வைத்திருக்கிறேன், கர்த்தரை எனக்கு தலைவராய் வைத்திருக்கிறேன், கர்த்தரை என் குடும்பத்திற்கு என் வீட்டுக்கு தலைவராய் வச்சிருக்கிறேன். ஆகையினாலே நான் தாழ்ந்து போவது இல்லை, ஆகையினாலே நான் தாழ்ந்து போவதில்லை என்று அவர் சொல்லுகிறார். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தாழ்ச்சி அடையாமல் இருக்க வேண்டும் என்றால், கீழாகாமல் மேலாக வேண்டும் என்றால், கர்த்தரை நீங்க உங்க வாழ்க்கையில முதன்மையான இடத்துல வைக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலையும் முதன்மையான இடத்துல வைக்கணும். தாவீதுடைய பெரிய உயர்வுக்கு காரணம், அவர் தாழ்ந்து போகாம ராஜாவாய் மாறுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, எல்லா இடத்திலேயும் தாவீது கர்த்தரை முதன்மையான இடத்துல வைத்தார். ஒண்ணுமே இல்லாத சூழ்நிலையிலையும் பிரச்சனை உள்ள நேரத்திலேயும் தாவீது கர்த்தரை முதன்மையான இடத்துல வச்சார். அதனால அவன் தாழ்ந்து போகவே இல்லை. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தரை முதன்மையான இடத்துல வைப்பீர்கள் என்றால் நீங்க ஒரு நாளும் தாழ்ந்து போவதில்லை, ஒரு நாளும் நீங்க நஷ்டமடைந்து போவதில்லை, ஒரு நாளும் கீழாக போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்க? ஒரு உயர்வும் இல்லையே, என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமும் இல்லையே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்க தாழ்ந்து போவதில்லை, நீங்க மேல மேல உயர்ந்து கொண்டே போக போறீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் ஒரு பெரிய ஒரு உயர்வு உங்க வாழ்க்கையில வரப்போகிறது. அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீது ராஜாவை போல நீங்க கர்த்தரை முதன்மையான இடத்துல வைங்க. ஆண்டவர் என்னுடைய மேய்ப்பர், அவர் தான் என்ன ஒரு நாளும் வழி நடத்துறவர் அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு கூட நீங்க இருப்பீர்கள் என்றால், செயல்படுவீர்கள் என்றால், ஒவ்வொரு நாளையும் நீங்க முடிப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே நீங்க தாழ்ந்து போவதில்லை. ஒரு பெரிய ஒரு உயர்வு உங்க வாழ்க்கையில உண்டாகும். சாதாரணமான ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு மனிதனை கர்த்தர் ராஜாவாய் உயர்த்தினார். காரணம் என்ன அப்படின்னா, கர்த்தரை முதன்மையான இடத்துல வச்சார். எல்லாமே எனக்கு ஏசப்பா தான், எல்லாதான் எல்லாமே எனக்கு ஏசப்பா தான் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடு கூட அவர் செயல்பட்டபடினால பெரிய ஒரு உயர்வு வந்தது. இன்னைக்கு கர்த்தர் உங்களை உயர்த்தணும்னு நினைக்கிறார், உங்களை மேன்மைப்படுத்தணும்னு நினைக்கிறார். அதனால்தான் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆகையினால கர்த்தரை முதன்மையான இடத்துல வைங்க. நீங்க ஒரு நாளும் தாழ்ந்து போவது இல்லை. நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காய் நன்றி. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சடையேன் என்று தாவீது ராஜா சொன்னது போல நாங்கள் எல்லாரும் சொல்லுவதற்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஆடு மேய்த்த தாவீதை அரசனாய் மாற்றினீர். அதற்கு காரணம் கர்த்தரை முதன்மையான இடத்துல வச்சதுனால. இன்னைக்கு எங்களையும் நீங்க உயர்த்த சித்தம் கொண்டு இருக்கிறீங்க. நாங்களும் கர்த்தரை முதன்மையான இடத்துல வைத்து எல்லா வெற்றிகளை பெற கர்த்தர் உதவி செய்யுங்க. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்தி அழகு பாருங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.